உலகிலே மிகப்பெரிய மணி ரஷ்யா நாட்டில் உள்ள மாஸ்கோவில் கிரெம்ளின் சதுக்கத்தில் தான் இந்த மணி இருக்குது. இந்த மணி உடஞ்ச நிலையில் காணப்படுது. இதோட பேர் வந்து ராயல் பெல் அல்லது சார் மணி அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு டு முப்பத்தி அஞ்சில் ஐவான் மெட்டோரியன் அவரோட பையன் மிக்கைல் இவங்களால் வந்து வடிவமைக்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட இரநூத்தி ரெண்டு ton, ரெண்டு லட்சம் கிலோகிராம் எடை உள்ளது. உயரம் வந்து இருபத்தி ரெண்டு அடி. இதுக்கு பின்னாடி ஒரு பொய்யான ஒரு கதை இருக்குது. அதாவது இளவரசர் ஐவன் வந்து அந்த கோட்டைக்குள்ளே வர்றாரு. அப்போ அவரை வரவேற்கும் விதமாக வந்து இந்த மணியை வந்து ஒலிக்க செய்கிறாங்க. இந்த மணியோட அதிர்வில் ஐவன் மயக்கப்பட்டு விழுந்ததாகவும், இந்த மணியை ஒலிக்க செய்த மதகுருவை தலையை வந்து எடுத்துட்டதாகவும் ஒரு பொய்யான ஒரு கதை இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் ஒரு தீ விபத்து ஏற்படுது. அப்போது இந்த மணியை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அது மேலே குளிர்ந்த தண்ணி ஊற்றுறாங்க. அப்போ வந்து ஒரு பாகம் மட்டும் உடஞ்சி விழுந்துருது. அந்த உடஞ்சி விழுந்த பாகம் மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறு கிலோகிராம். இப்போது இதை வந்து எடுத்து ஒரு மேடையில் வச்சுருக்காங்க. இன்னமும் ரஷ்யாவில் கிரெம்ளின் சதுக்கத்தில் இந்த மணி இருக்குது.